Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth ஸ்டாண்டர்ட் ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன், சரியா? இந்தியாவுடைய அமைவிடம், வடிகால் அமைப்பு, புவியியல் கூறுகள். இதில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வடபெரும் சமவெளிகள், சரியா? எந்த டாபிக் பார்க்க போகிறோம்? வடபெரும் சமவெளிகள். இதுவும் முக்கியமான டாபிக் தான். ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஒரு லெசனையே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு லெசனை வந்து ஒன்றா நம்ம டீச் பண்ணோம்னா படிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், அந்த கண்டென்ட் வந்து ஞாபகம் வைக்கிறதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கும்போது வந்து நமக்கு அந்த கண்டென்ட்டும் எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து ரீகால் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும், சரியா? நம்ம சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அந்த வீடியோவை ஒன் ஆர் டூ டைம்ஸ் கேட்டுட்டு, ஐ மீன் வீடியோ வந்து முழுசாக என்ன மாதிரிலாம் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்கிறோம், எப்படி வீடியோ வந்து நம்ம டீச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்கூல் புக்கை வச்சு நீங்கள் ஒரு டைம் படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த லெசன் பற்றின ஒரு கிளியர் வந்து தாட் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் ரீகால் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா tenth ஸ்டாண்டர்ட் ஜியாகிரஃபியில் ஃபஸ்ட்டு ஜியாகிரஃபி லெசன் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன் பாயிண்ட் ஒன் தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம், ஒன் பாயிண்ட் டூ தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா இமயமலைகள் பற்றி பார்த்தோம். அதாவது இந்தியாவை வந்து ஐந்து விதமாக பிரிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து வடக்கு மலைகள் அப்படிங்கிறது முடிச்சாச்சு. அதில் தான் இமயமலைகள் பற்றி ஃபுல்லாக பார்த்துருப்போம். இப்போ பார்க்க போகிறது வந்து வடக்கு மலைகளுக்கு அடுத்து வடபெரும் சமவெளிகள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம், சரியா? வளமான சமவெளிகள் வடக்கு மலைகளின் தென்புறம் பரந்து காணப்படுகிறது. இந்த வடபெரும் சமவெளிகள் அப்படிங்கிறது வந்து மிகவும் வளமான சமவெளிகள் தான். இது எங்கே இருக்கும் அப்படின்னா வடக்கு மலைகளுக்கு தென்புறம் பரந்து காணப்படும். ஸோ இமயமலைகள் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இமயமலைகளுக்கு கீழே வடபெரும் சமவெளிகள் இருக்கும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க, வடக்கு மலைகளின் தென்புறமாக அமைந்துள்ளது அப்படிங்கிறத தான் சொல்ல வராங்க. வளமான சமவெளிகள் வடக்கு மலைகளின் தென்புறம் பரந்து காணப்படுகிறது. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் அதன் துணை ஆறுகளால் உருவாக்கப்பட்ட வண்டல் மண் படிவுகளை கொண்ட உலகிலேயே வளமான சமவெளியாக இது உள்ளது. ஸோ ஒரு கொஷின் பாருங்கள், எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னா உலகிலேயே மிகவும் வளமான சமவெளி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வடபெரும் சமவெளி தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகிலேயே வளமான சமவெளி எது? வடபெரும் சமவெளி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இதெல்லாம் முக்கியமான ஆறுகள். இவற்றுடைய துணையாறுகள் எல்லாமே சேர்ந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ப்ளஸ் அதோடைய துணையாறுகள் இது மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த வண்டல் மண் படிவுகள் இருக்கு இல்லையா, அதனால தான் உலகிலேயே வளமான சமவெளியாக இந்த வடபெரும் சமவெளி இருக்குது. என்னென்ன ஆறுகள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ப்ளஸ் அதோட துணையாறுகள் எல்லாமே சேர்ந்து வளமான வண்டல் மண் படிவுகளை உருவாக்குறதுனால தான் உலகிலேயே வளமான சமவெளியாக வடபெரும் சமவெளி இருக்குது. ரெண்டு கொஷின் ஞாபகம் வச்சுக்கணும். வளமான சமவெளிகள் வடக்கு மலைகளின் தென்புறம் இருக்குது, அதுதான் வடபெரும் சமவெளிகள்.
இது வளமையாக இருக்கிறதுக்கு காரணம் வண்டல் மண் தான். அது எதனால் உருவாகுது? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் அதோட துணையாறுகளால் உருவாக்கப்படுது. ஸோ உலகிலேயே வளமான சமவெளி எது அப்படின்னு கேட்டாலும் வடபெரும் சமவெளி தான். இதன் நீளம் சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். சரியா? இமயமலைகள் வந்து கிழக்கு மேற்காக மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வடபெரும் சமவெளிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீளம் சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. அகலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர்லேருந்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் காணப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேற்கிலிருந்து கிழக்கே செல்ல செல்ல, சரியா, இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர்லேருந்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் மாறுபடக்கூடியதாக இருக்குது. இந்த வடபெரும் சமவெளிகள் வந்து எத்தனை அளவுக்கு பரவி இருக்குது அப்படின்னா ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு பரவியுள்ளது. சரியா? ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பரவியுள்ளது. வட இந்திய பெரும் சமவெளி மேடு பள்ளமற்ற ஒரு சீரான சமபரப்பாக அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? வட இந்திய சமவெளியை தான் வடபெரும் சமவெளி அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா மேடு பள்ளங்கள் இல்லாமல் ஒரு சீரான சமபரப்பாக இருக்கும். அதனால தான் அதுக்கு பேரே சமவெளி. இவை இமயமலை மற்றும் விந்திய மலையில் உள்ள ஆறுகளின் படிய வைத்தல் செயல்முறையால் உருவாக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த வடபெரும் சமவெளிகள் எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளன, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே கொஷினாக கேட்கலாம் அப்படின்னா இந்த நாலு சென்டென்ஸ் மூணு சென்டென்ஸ் கொடுத்துட்டு சரியானது இது தவறானது இதுன்னு கேட்குறாங்க இல்லையா, அதிலெல்லாம் கேட்கலாம். சரியா? வட இந்திய பெரும் சமவெளி மேடு பள்ளம் இல்லாமல் ஒரு சீரான சமபரப்பாக அமைஞ்சிருக்கு. இவை இமயமலை மற்றும் விந்திய மலையில் இருக்கக்கூடிய ஆறுகளுடைய படிய வைத்தல் செயல்முறையால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறுகள் மலையடி சமவெளிகள் மற்றும் வெள்ளச் சமவெளிகளில் அதிகமான வண்டல் மண் படிவுகளை படிய வைக்கின்றன. ஸோ இந்த ஆறுகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா மலையடி சமவெளிகள் மற்றும் வெள்ள சமவெளிகள், ஒன்று மலையடி சமவெளிகள், இன்னொன்று வெள்ள சமவெளிகள். இதன் மூலமாக அதிகமான வண்டல் மண் படிவுகளை படிய வைக்கின்றன. வடபெரும் சமவெளி படிவுகளின் முக்கிய பண்புகள். சரியா? இந்த வடபெரும் சமவெளிகள் இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய முக்கிய பண்புகளை பேஸ் பண்ணி இதை மூணாக பிரிப்பாங்க. சரியா? பாபர் சமவெளி. இந்த பாபர் சமவெளி அப்படிங்கிறது வந்து இமயமலை ஆறுகளால் படிவைக்கப்பட்ட பெரும் மணல்கள் மற்றும் பலதரப்பட்ட படிவுகளால் ஆனது. இதுலேயே இந்த வடபெரும் சமவெளியே மூணாக பிரிச்சிடுறாங்க. அதில் பாபர் சமவெளி அப்படின்னு எடுத்துக்கும் போது இமயமலை ஆறுகளால் படி வைக்கப்படுது. இதிலெல்லாம் இருக்கக்கூடிய மணல்கள் வந்து பெரும் மணல்கள் மற்றும் பலதரப்பட்ட படிவுகளால் ஆனது. அதிகமான மணல்கள் மற்றும் படிவுகளால் ஆனது. இந்த படிவுகளில் நுண்துளைகள் அதிகமாக இருக்கும். இது வழியாக ஓடக்கூடிய சிற்றோடைகள் வந்து நீர் உள்வாங்கப்பட்டு மறைந்து விடுகின்றன. சரியா? ஸோ இதில் வந்து மணல்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நுண்துகள்களும் அதிகமாக இருக்கிறதுனால இது வழியாக ஏதாவது சிற்றோடைகள் போச்சுன்னா கூட அதோடைய நீர் ஃபுல்லாக உள்வாங்கிட்டு மறைச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை வேளாண் சாகுபடிக்கு ஏற்றது கிடையாது. பாபர் சமவெளி அப்படிங்கிறது வேளாண் சாகுபடிக்கு ஏற்றது கிடையாது. நீண்ட வேர்களையுடைய பெரிய மரங்கள் வளர ஏற்றவை. ஆனால் இந்த பாபர் சமவெளி அப்படிங்கிறது நீண்ட வேர்களை இருக்கக்கூடிய பெரிய மரங்கள் வளர்கிறதுக்கு ஏற்றவை. இதோடைய அகலம் அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு சைடில் ஜம்மு பக்கத்தில் அகன்றும் கிழக்கு சைடு அஸ்ஸாம் பக்கத்தில் குறுகியும், அதாவது எட்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி அந்த அகலம் அளவு கொடுத்துருக்காங்க. எட்டு டு பதினஞ்சு கிலோமீட்டர் வரை மாறி இருக்கும். எது? பாபர் சமவெளி. அடுத்து பார்க்க போகிறது வந்து தராய் மண்டலம். தராய் மண்டலத்தில் பார்த்திங்கன்னா அதிகமான ஈரப்பதம் கொண்ட பகுதியாக இருக்கும். காடுகள் வளர்வதற்கும் பல்வேறு விதமான வனவிலங்குகள் வாழ்வதற்கும் ஏற்றதாக இருக்கும். சரியா? அது தரமானதாக இருக்கும். தராய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தராய் மண்டலம் அதிகமான ஈரப்பதம், தரையில் தான் ஈரப்பதம் இருக்கும், அது ஞாபகம் வச்சுக்கலாம். தராய் மண்டலம் அதிகமான ஈரப்பதம் கொண்ட பகுதி, காடுகள் வளர்வதற்கும் வனவிலங்குகள் வாழ்வதற்கும் ஏற்றது. பாபர் பகுதிக்கு தெற்கே அமைந்துள்ளது. எல்லா பார்க்கக்கூடிய அனைத்து நிலப்பகுதிகளுமே நமக்கு வட சைட்லேருந்து தென் சைடுக்கு நகர்ந்து வர மாதிரி தான் இருக்கும். ஸோ பாபர் சமவெளிக்கு தென் பகுதியில் இருக்கிறது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தராய் மண்டலம். ஸோ இது வந்து பதினஞ்சு கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் அகலம் வரைக்கும் மாறக்கூடியதாக இருக்கும். அது எப்படி வந்து எட்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் பாபர் அப்படிங்கிறது எட்டு டு பதினஞ்சு, ஆனால் தராய் மண்டலம் அப்படிங்கிறது பதினஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் அகலம் வரை இருக்கும். கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு பகுதியில் தான் மிக அதிகமான மழை காரணமாக அகலமாக இருக்கும். சரியா? இதுலேயும் இந்த தராய் மண்டலம் எங்கே அதிகமாக அகலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் மிக அதிக அளவு மழை காரணமாக அகலமாக காணப்படுது. பெரும்பாலான மாநிலங்களில் தராய் காடுகள் வேளாண்மை சாகுபடிக்காக அழிக்கப்பட்டு வருகின்றன. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்த தராய் காடுகள் வேளாண்மை சாகுபடிக்காக அழிக்கப்பட்டு வருகின்றன. அது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பார்க்குறது என்ன அப்படின்னா பாங்கர் சமவெளி. முதல்ல பார்த்தது பாபர், அதுக்கப்புறம் தராய் மண்டலம், இப்போ பார்க்குறது வந்து பாங்கர் சமவெளி. பெரும் சமவெளியில் காணப்படும் பாங்கர் அப்படிங்கிறது மேட்டு நில வண்டல் படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம். சரியா? பாங்கர் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நமக்கு மேடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாங்கு மேடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும் சமவெளிகளில் காணப்படக்கூடிய பாங்கர் என்பது மேட்டு நில வண்டல் படிவுகளை கொண்ட ஒரு நிலத்தோற்றம். இங்கே இருக்கக்கூடிய படிவுகள் எல்லாமே பழைய வண்டல் மண்ணால் ஆனவை. இது ரொம்ப முக்கியமானது. சரியா? ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம பண்பட்டு பாங்கோட செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நாள் வந்து அதில் பழக்கப்பட்டிருக்கணும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வடபெரும் சமவெளிகள் ஃபுல்லாகவே வண்டல் மண் தான். ஆனால் பழைய வண்டல் மண்ணால் ஆனது எது அப்படின்னா பாங்கர் சமவெளி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் மேட்டு நில வண்டல் படிவுகள் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலத்தோற்றம் தான் இந்த பாங்கர் சமவெளி. வெள்ளப்பெருக்கு ஏற்படாத உயர்நில பகுதிகளில் அமைந்துள்ளன. மேடு அப்படின்னு சொல்லியாச்சு, அதனால் கண்டிப்பாக இங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. ஏன்னா அது வந்து உயர்நில பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. எதில்? பாங்கர் சமவெளி. இந்த மண் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பழமையான மண் இல்லையா, அதனால் கொஞ்சம் கருமை நிறத்துடனும் வளமான இலை மகுகளை கொண்டும் நல்ல வடிகால் அமைப்பு இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இதுதான் வேளாண்மைக்கு உகந்ததாக இருக்கும். எது? பாங்கர் சமவெளி தான். சரியா?
அடுத்து பார்க்குறது வந்து காதர் சமவெளி. ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படி வைக்கப்படும் புதிய வண்டல் மண் தான் காதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய வண்டல் மண்ணாக இருந்தால் பாங்கரு, புதிய வண்டல் மண்ணாக இருந்தால் காதர். ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் தான் காதர். அல்லது இந்த காதர் படிவுகள் அப்படிங்கிறதுக்கே வந்து இன்னொரு பேர் இருக்குது. சரியா? காதர் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பெட்நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெட்லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் புதிய வண்டல் மண் படிவுகள் படி வைக்கப்படுகின்றன. ஸோ எப்பெல்லாம் புதுசாக வண்டல் மண் படிவுகள் படி வைக்கப்படும் அப்படின்னா மழைக்காலங்களில். ஏன்னா ஆறுகள் வந்து அப்போது நிறைய உருவாகும், அந்த ஆற்று மணல்கள் அடித்து வரப்படுது இல்லையா, அந்த வண்டல் படிவுகள் படி வைக்கப்படும். இதுதான் புதிய வண்டல் படிவுகள் வந்து காதர் மண் அல்லது பெட்நிலம் என்று அழைக்கப்படுகிறது. காதர் மணல், களிமண், சேறு மற்றும் வண்டலை கொண்ட வளமிக்க சமவெளியாக இருக்குது. இந்த காதர் மணலும் வந்து களிமண், சேறு மற்றும் வண்டலை கொண்ட ஒரு வளமிக்க சமவெளியாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெல்டா. ஸோ இந்த டெல்டா சமவெளி அப்படின்னு பார்க்கும்போது கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் முகத்வாரத்தில் உருவாக்கப்பட்ட வளமான முக்கோண வடிவ நிலப்பகுதி. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த டெல்டாவுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சுந்தரவன டெல்டா என்று அழைக்கப்படுகிறது. டெல்டா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சுந்தரவன டெல்டா என்று அழைக்கப்படுகிறது. இது எந்த ஆறுகளால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னா கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் முகத்வாரத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு வளமான முக்கோண வடிவ நிலப்பகுதி. முகத்வாரம், முக்கோண வடிவம், கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தரவன டெல்டா அப்படிங்கிறது இன்னொரு பேர், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக வேகத்தில் உருவாகும் டெல்டா எது அப்படின்னா சுந்தரவன டெல்டா தான். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக வேகத்தில் உருவாக்கக்கூடிய டெல்டா எது? சுந்தரவன டெல்டா தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பகுதிகளில் ஆறுகளின் வேகம் குறைவாக இருப்பதால் படிவுகள் படிய வைக்கப்படுகின்றன. ஸோ எதனாலெல்லாம் வந்து இங்கே படிவுகள் படிய வைக்கப்படுகிறது, வண்டல் படிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுகளுடைய வேகங்கள் வந்து மிக அதிகமாக, சாரி ஆறுகளுடைய வேகம் குறைவாக இருக்கிறதுனால வண்டல் படிவுகள் படிய வைக்கப்படுகின்றன. டெல்டா சமவெளி புதிய வண்டல் படிவுகள், பழைய வண்டல் படிவுகள் மற்றும் சதுப்பு நிலங்களை கொண்ட ஒரு பகுதியாக உள்ளது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதுசு பழசு அப்படின்னு எதுவுமே கிடையாது. புதிய வண்டல் படிவு, பழைய வண்டல் பதிவு, அது மட்டும் இல்லாமல் சதுப்பு நிலம் கொண்ட ஒரு பகுதியாக இருக்குது. வண்டல் சமவெளியில் உயர்நில பகுதிக்கு பேர். சரியா? வண்டல் சமவெளிகளில் இருக்கக்கூடிய உயர்நில பகுதிக்கு சார்ஸ் அப்படின்னு பேர். சதுப்பு நில பகுதி வந்து ஃபில்ஸ் என்று அழைக்கப்படும். சரியா? வண்டல் படிவுகளை பொறுத்த வரைக்கும் உயர்நில பகுதி எங்கே அப்படின்னா இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய அந்த உயர்நில பகுதியை சார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சதுப்பு நில பகுதியாக இருந்தால் ஃபில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவின் வட இந்திய பெரும் சமவெளியை காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் பண்புகளை கொண்டு நாலு வகையாக பிரிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய வட இந்திய பெரும் சமவெளி இருக்கு இல்லையா, அதையே நாலாக பிரிக்கிறாங்க. சரியா? முன்ன பார்த்தது வந்து பண்புகள் அடிப்படையில், இங்கே இருக்கிறது வந்து காலநிலை மற்றும் நிலப்பரப்பின் அடிப்படையில். சரியா? எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான காலநிலையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற பேஸில் நாலாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே ஏறத்தாழ ஒன்றே முக்கால் லட்சம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சதுர கிலோமீட்டர்னு படிக்கிறத விட ஒன்றே முக்கால் லட்சம்னு படிச்சு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே ஏறத்தாழ ஒன்றே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளது. இந்த சமவெளி பார்த்திங்கன்னா லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகளுடைய படிவுகளால் தான் உருவானது. சரியா? இந்த ராஜஸ்தான் சமவெளி எந்த ஆற்றுப்படிவுகளால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆற்றுப்படிவுகள். பல உப்பு ஏரிகள் ராஜஸ்தான் சமவெளிகளில் காணப்படுகின்றன. ராஜஸ்தான் சமவெளிகளில் என்ன மாதிரியான ஏரிகள் காணப்படுகின்றன? பல உப்பு ஏரிகள் காணப்படுகின்றன. ஜெய்ப்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய சாம்பார் ஏரி அல்லது புஷ்கர் ஏரி அவற்றில் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த சாம்பார் ஏரி அல்லது புஷ்கர் ஏரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் சமவெளியில் இருக்கு. பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய இந்திய பாலைவனம் அல்லது தார் பாலைவனம் ராஜஸ்தானில் தான் இருக்கு. அதுக்கு பேரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வறண்ட நிலப்பகுதியாக இருக்குது. ஸோ இந்த கொஷின் கேட்கலாம், எப்படி வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்திய துணைக்கண்டத்துடைய வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வறண்ட நிலப்பகுதி எது அப்படின்னா ராஜஸ்தான் பாலைவனம் அல்லது தார் பாலைவனம். இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இயற்கை எல்லையாக அமைந்துள்ளது. ஸோ இந்த கேள்வி பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையில் இயற்கை எல்லையாக அமைந்துள்ளது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதை சொல்லணும்? நம்ம வறண்ட நிலப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பாலைவனம் தான். இந்த பாலைவனத்துடைய அளவு அப்படின்னு எடுத்துக்கும் போது ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு இருக்கு. உலகின் ஏழாவது மிகப்பெரிய பாலைவனம். உலகின் ஏழாவது மிகப்பெரிய பாலைவனம் எது? தார் பாலைவனம். இந்த பாலைவனம் ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே ராஜஸ்தான் மாநிலத்தில் மூன்றில் இரண்டு பங்கு நிலப்பரப்பை கொண்டுள்ளது. ஸோ இந்த பாலைவனம் ராஜஸ்தான் பாலைவனம் எப்படி இருக்கு? ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கு பக்கத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தில் மூணுல ரெண்டு பங்கு ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்றாங்க. சரியா? இந்த பாலைவன பகுதி மருஸ்தலி என்றும் அரை பாலைவன பகுதி பாங்கர் என்றும் இரு பகுதிகளாக அழைக்கப்படுகின்றன. சரியா? இந்த பாலைவன பகுதி இந்த ராஜஸ்தான் பாலைவனத்தில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து மருஸ்தலி, அதுவே அரை பாலைவன பகுதியாக இருந்தால் பாங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இந்த பாலைவன பகுதியில் பல உப்பு ஏரிகளும் மணல் திட்டுகளும் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த பாலைவன பகுதிகளில்? அதாவது இந்த தார் பாலைவன பகுதிகளில் பல்வேறு உப்பு ஏரிகளும் மணல் திட்டுகளும் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பஞ்சாப் ஹரியானா சமவெளி. அதாவது இடத்தை பேஸ் பண்ணி தான் அதை கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது ராஜஸ்தான் சமவெளி, இப்போ பார்க்குறது பஞ்சாப் ஹரியானா சமவெளி. பஞ்சாப் ஹரியானா சமவெளியும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒன்றே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. முன்ன பார்த்தது ராஜஸ்தான் சமவெளி, அதாவது தார் பாலைவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அடிச்சிருந்தது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து ஒரு அதாவது எல்லையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏறத்தாழ ஒன்றே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருக்கிறது பஞ்சாப் ஹரியானா சமவெளி. பஞ்சாப் ஹரியானா சமவெளிகள் பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கில் அமைஞ்சிருக்கு. இந்திய பாலைவனம், அதாவது முன்ன பார்த்தோம் இல்லையா தார் பாலைவனம் அல்லது இந்திய பாலைவனம், அதோடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கிறது தான் இந்த பஞ்சாப் ஹரியானா பாலைவனம். இந்த சமவெளி சட்லஜ், பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளினால் ஏற்படும் படிவுகளால் உருவானது. அந்த முதல்ல பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி ஆறு மற்றும் லூனி ஆற்று படிவுகளால் உருவானது அப்படின்னு பார்த்தோம். பட் இந்த சமவெளிகள் அப்படின்னு பார்க்கும்போது சட்லஜ், பியாஸ் மற்றும் ராவி ஆறுகள், சட்லஜ், பியாஸ் மற்றும் ராவி ஆறுகளால் ஏற்படும் படிவுகளால் உருவானது. இந்த சமவெளி வந்து நீர்ப்பிரி மேடாகவும் கங்கை, யமுனை, யமுனை சட்லஜ் ஆற்றிடை சமவெளியாகவும் உள்ளது. ஸோ இந்த பஞ்சாப் ஹரியானா சமவெளி வந்து என்னவா செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீர்ப்பிரி மேடாக செயல்படுகிறது. அதே போல் கங்கை, யமுனை மற்றும் யமுனை சட்லஜ் இந்த ஆற்றிடை சமவெளியாக இருக்குது. இதனால தான் இது நீர்ப்பிரி மேடு அப்படின்னு சொல்கிறோம். கங்கை, யமுனை, யமுனை சட்லஜ் இந்த ஆற்றிடை சமவெளியாக இருக்குது. கங்கை சமவெளி அப்படின்னு எடுத்துக்கும் போது கங்கை சமவெளி மேற்கில் உள்ள யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே உள்ள வங்காளதேசம் வரை சுமார் மூணே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. ரொம்ப பெரிய அளவு பாருங்க. கங்கை சமவெளி மேற்கே இருக்கக்கூடிய யமுனை ஆற்றிலிருந்து மேற்கே இருக்கக்கூடிய யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே இருக்கக்கூடிய வங்காளதேசம் வரைக்கும் கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. கங்கையும் அதன் துணையாறுகளாக இருக்கக்கூடிய காக்ரா, காண்டக், கோசி, யமுனை, சாம்பல், பெட்வா போன்றவைகளும் அதிக அளவில் வண்டல் படிவுகளை படிய வைத்து இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளியை உருவாக்கியுள்ளன. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமவெளி எதுதான்? இந்த கங்கை சமவெளி தான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கங்கைக்கு வந்து துணையாறுகள் அதிகம். என்னென்ன அப்படின்றதும் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. சரியா? காக்ரா, காண்டக், கோசி, யமுனை, சாம்பல், பெட்வா அப்படிங்கிற துணையாறுகளின் மூலமாக அதிகமான வண்டல் படிவுகள் படிய வைக்கப்பட்டு இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளியான கங்கை சமவெளி உருவாகியிருக்கு. கங்கை சமவெளி கிழக்கு மற்றும் தென்கிழக்கு நோக்கி மென் சரிவாக அமைந்துள்ளது. கங்கை சமவெளி எவ்வாறு அமைந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு ப்ளஸ் தென்கிழக்கு நோக்கி ஒரு மென் சரிவாக, கிழக்கு நோக்கிய மற்றும் தென்கிழக்கு அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே ஒரு மென் சரிவாக அமைந்திருக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பிரம்மபுத்திரா சமவெளி. பிரம்மபுத்திரா சமவெளியுடைய பெரும் பகுதி எங்கே தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அஸ்ஸாமில் இருக்குது. ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு சமவெளியும் எந்த இடங்களை ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். பிரம்மபுத்திரா சமவெளியை பொறுத்த வரைக்கும் அஸ்ஸாமில் இருக்குது. பிரம்மபுத்திரா ஆற்றினால் உருவாக்கப்பட்ட ஒரு தாழ்நிலை சமவெளியாக வடபெரும் சமவெளியின் கிழக்கு பகுதியில் இருக்குது. சரியா? வடபெரும் சமவெளிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதோடைய கிழக்கு பகுதிகளில் இந்த பிரம்மபுத்திரா சமவெளி இருக்குது. ஒன்னே ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்றினால் உருவாக்கக்கூடிய ஒரு தாழ்நிலை சமவெளியாக வடபெரும் சமவெளி இருக்கு. வடபெரும் சமவெளியில கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இதோடைய அளவு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் அளவு இருக்குது. ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வண்டல் விசிறிகளாகவும் தராய் எனப்படும் சதுப்பு நில காடுகளாகவும் காணப்படுகிறது. வண்டல் விசிறிகள் ப்ளஸ் தராய் அப்படின்னு சொல்லக்கூடிய சதுப்பு நில காடுகள், வண்டல் விசிறிகள் மற்றும் தராய் அப்படிங்கிற சதுப்பு நில காடுகளாக பரவி இருக்கிறது எது? பிரம்மபுத்திரா சமவெளிகள். சரியா? இதுவும் முக்கியமானது தான்.
ஸோ அதோடைய அளவு அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருக்குது. இந்த வண்டல் விசிறிகள் அப்படிங்கிறதும் தராய் அப்படிங்கிற சதுப்பு நில காடுகள் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க இல்லையா, அதனால் ரொம்ப முக்கியமானது. அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதோடைய சதுர கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தா என்ன, ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வண்டல் விசிறி ப்ளஸ் தராய் அப்படின்னு சொல்லக்கூடிய சதுப்பு நில காடுகளாக காணப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமிகள். இந்த வீடியோ வந்து வடபெரும் சமவெளிகள் மட்டும் தனியாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் தீபகற்ப பீடபூமிகள் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.